Almighty, ever-living God, when your only begotten Son, Jesus Christ, revealed himself in flesh and blood, we came to know him as our fellow man. May he transform us inwardly until we bear his likeness, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, one God, forever and ever. Amen. In என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா வார்த்தை மனு உருவாகி எம்மிடையே குடிகொண்ட உமது பேரருளுக்காய் நன்றியப்பா எமது மனமாற்றத்தாலும் நற்செயல்களாலும் நாங்களும் அவரை போல மாறிட எமக்கு வரம் தாரும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் Almighty, ever-living God. When your only begotten Son, Jesus Christ, revealed himself in flesh and blood, we came to know him as our fellow man. May he transform us inwardly until we bear his likeness, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, one God, forever and ever. Amen. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா வார்த்தை மனு உருவாகி எம்மிடையே குடிகொண்ட உமது பேர் அருளுக்காய் நன்றி அப்பா எமது மனமாற்றத்தாலும் நற்செயல்களாலும் நாங்களும் அவரை போல மாறிட எமக்கு வரம் தாரும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா வார்த்தை மனு உருவாகி எம்மிடையே குடிகொண்ட உமது பேர் அருளுக்காய் நன்றி அப்பா எமது மனமாற்றத்தாலும் நற்செயல்களாலும் நாங்களும் அவரை போல மாறிட எமக்கு வரம் தாரும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உண்மை மன்றாடுகிறோம் ஆமேன்